கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த Kingdom of Christ in Earth Mission என்கிற கிறிஸ்துவின் அரசாங்கமாயிருக்கிற மெய்யான கிறிஸ்தவ தேசமாயிருக்கிற இந்த ஊழியங்களின் சார்பாக அன்பான வாழ்த்துக்களை விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு 19/4/2024 வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு நாள். நம்முடைய இந்திய தேசத்தின் அளவிலே, உலக அளவிலே என்று கூட சொல்லலாம். ஆம், அன்பான தெய்வ பிள்ளைகளே, என்னவென்றால் தேர்தல் திருவிழா. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்முடைய இந்திய தேசத்திலே நடைபெறுகின்ற தேர்தல் திருவிழா. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த தேர்தல் திருவிழாவை சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, மன நிறைவோடு கொண்டாடுவதிலே எனக்கு மிகுந்த சந்தோஷம். ஒரு இந்திய குடிமகன் என்கிற அளவில் எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, என்னுடைய இந்த ஜனநாயக கடமையாகிய அந்த வாக்குரிமையை சரியாக 7:45 நான் செலுத்திவிட்டேன். பாருங்க, சரியா 7:45 மணிக்கு என்னுடைய வாக்குரிமையை நான் பதிவு செய்து விட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் ஒவ்வொருவரும் உங்களுடைய வாக்குரிமையை பதிவு செய்யுங்கள், பதிவு செய்யுங்கள். ஜெபத்தோடு பதிவு செய்யுங்கள். தேவ சித்தத்தை அறிந்து பதிவு செய்யுங்கள். ஆவியானவர் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களோடு பேசுகிறாரோ அவர்களுக்கு வாக்களியுங்கள். சரிங்களா? கட்டாயமாகவோ, ஆமாம், அந்த மாதிரிலாம் இல்லை, காசு பணத்துக்காகவோ இல்லை.
அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் அப்படித்தான் இந்த முறையில் இந்த தேர்தலில் நான் அப்படித்தான் செலுத்தி இருக்கிறேன் என்னுடைய வாக்குரிமையை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆவியானுடைய ஏவுதலின்படி நான் என்னுடைய வாக்குரிமையை செலுத்தி இருக்கிறேன். நீங்களும் ஒவ்வொருவரும் அப்படியே உங்கள் வாக்குரிமையை செலுத்துங்க. வாக்குரிமையை செலுத்தாமல் இருக்காதீங்க, சரிங்களா? ஆமாம், அதை பயன்படுத்தாமல் இருக்காதீங்க, பயன்படுத்துங்க, போடாமல் இருக்காதீங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? மற்றதெல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வார். அவருக்கு சித்தமானவர்கள் வரப்போகிறாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் ஓட்டு போட்டேனால தான் இவர் ஜெயிச்சார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான் என்னுடைய கடமையை செஞ்சுருக்கிறேன், சரிங்களா? பலன் தர போகிறது அவர் இஷ்டத்தின்படி பலன் தருவார். அவருக்கு சித்தமானவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்க போகிறாங்க. அதை நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன், மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வேன். அதில் எந்த சந்தேகமும் எனக்கு கிடையாது. அன்பான தெய்வ பிள்ளைகள், ஆகவே நீங்களும் ஓட்டு போடாமல் இருக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.
தேவா, நான் எதினால் விசேஷித்தவன் ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா, நான் எதினால் விசேஷித்தவன் ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால், இது எதினால், நீர் என்னோடு வருவதினால். எதினால், இது எதினால், நீர் என்னோடு வருவதினால். தேவா, நான் எதினால் விசேஷித்தவன் ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே.